இன்னைக்கு பிரியாணி அப்படிங்கிற ஒரு உணவும் உணவு கலாச்சாரமும் தமிழ்நாட்டில் கொடி கட்டி பறக்குது. அரபு தேசத்துல நிறைய அரபு நாடுகள்ல பிரியாணிகளை விட மந்தி அப்படிங்கிற உணவைத்தான் வந்து பாரம்பரிய உணவா வந்து அவங்க செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதா சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னா அவங்க வந்து எண்ணெய் பயன்படுத்த மாட்டாங்களாம். ஆஹ் இறைச்சிகளை வந்து சுட்டுறாங்க.
இப்போ இந்த உணவுடைய சிறப்பம்சம் என்னென்னா, நீங்கள் பிரியாணியே சாப்பிட்டீங்களாக்க தொண்டையில் நிற்கும் அந்த மசாலாவுடைய எஃபெக்ட்டு. அதில் வந்து நம்ம பெப்சி செவனப் அந்த மாதிரி கொடுத்தா தான் டைஜஷன் ஆகும். ஆனால் இதோடைய உணவு நீங்கள் தொண்டை வரல சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. என்ன காரணம்னா அந்த மசாலா இல்லாத மசாலா ஆயில் தான் நம்மளுடைய உடம்பை வந்து நம்ம லைஃப்பை வந்து நம்ம இப்போ மசாலா அதிகமாக சேர்க்கணும் நம்ம டென்ஷன் ஆகும், அதாவது பிளட் ப்ரெஷர் அந்த மாதிரி ஆகும். அதே போல் ஆயில் இதாகும் அதிகமாக நம்ம கொலஸ்ட்ரால் இதாகும். இதில் கொலஸ்ட்ரால் கிடையாது, ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இது எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டாலும் ஆட்டுடைய வேக வச்சு அந்த தண்ணியில் தான் நம்ம அதை ரைஸை போடுறோம். இயற்கையான ஒரு உணவு இது, இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு உணவு. இப்போ உள்ள மருத்துவ பிரச்சனை இல்லாமல் நோயில் சந்திச்சுட்டு இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி உணவு வந்து நம்ம கொடுக்குறது வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு உணவு இது.
ஆனா இப்போ வளைகுடா நாடுகள்ல இந்த மந்தி உணவுங்கிறது இது அவங்களோட பாரம்பரிய ஒரு உணவா?
இது வந்து ஏமன் நாட்டிலிருந்து வந்த ஒரு உணவு தான் இது. ஆக்சுவலாக ஏமன் நாடுனா சவுதி அரேபியா பக்கத்தில் உள்ள நாடு. அந்த நாட்டில் வந்து இதுதான் அவங்களுக்கு வந்து விருந்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உணவு தான். அவங்க வாழ்வாதாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபது வருஷம் வயசு வரையிலும் இருப்பாங்க. என்ன காரணம்னா அவங்க வந்து மசாலா கிடையாது, ஆயில் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு டென்ஷனு, ப்ரெஷரு வர்றதுக்கு உண்டான ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு உண்டான ரொம்ப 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 கம்மியான ஒரு விஷயம் அங்கே வர்றது. நான் அந்த நாட்டுடைய மன்னர் வீட்டுடைய பேலஸில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் நான் ஒர்க் பண்ணேன். அப்போ அங்கே வேலை செஞ்சுட்டு ஒரு இருந்துட்டு இங்கே வந்து நம்ம ஏன் அந்த உணவை நம்ம இங்கே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா சிறப்பாக நல்லா போயிட்டுருக்கு. நல்லா சாப்பிட்றாங்க, வாங்கி விரும்பி சாப்பிட்றாங்க. மந்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான மந்தி போடுவேன். நான் நான் போடுறது வந்து ஆறு வகையான மந்தி போனால் ஒரு இரநூத்தி ஐம்பது ஐட்டம்ஸு உணவு வகைகள் நான் என்ன தயாரிக்க முடியும். அரபி அரேபியன் உணவு வகைகள் எல்லாமே. அதில் வந்து முழு ஆடு பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு இருபது இருபது பேர் சாப்பிடக்கூடிய ஒரு முழு ஆடு வந்து நம்ம ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். அந்த ஆடை வந்து நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் சம்மந்தமாக இந்த மாதிரி பிக்னிக் அந்த மாதிரி உள்ள இடத்துக்குலாம் வாங்கிட்டு போய் அவங்க நான் வாங்கி நல்லா சாப்பிட்றாங்க. நல்லா சிறப்பாக இருக்குது.
நம்ம ஒரு நாள் வந்து இந்த மந்தி உணவை பார்சல் வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து இப்படி ஒரு சாப்பாட்டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுக்கலான்னு தான் இந்த ஹோட்டலில் சந்தித்து அதோட ஓனர்கிட்ட கேட்க வந்தேன். மந்தி உணவை எப்படி தயார் பண்ணுறோம், அந்த மந்தி உணவை பற்றி கூடுதலான சில தகவல்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ஒரு வீடியோவை மந்தியை நம்ம வாங்கி ரொம்ப ஏழ்மையான மக்கள் அவங்களுக்கு கொடுத்து நம்ம சாப்பிட வச்சு அது ஒரு வீடியோ பண்ண போகிறோம்.
இது இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து வரும்போது பவர் ஸ்டேஷன் இருக்குது. பவர் ஸ்டேஷன் அருகாமையில் அமீர் அரேபியன் மந்தி ரெஸ்டாரண்ட்டு, கீழக்கரை கீழக்கரை ஏர்வாடி ரோடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் ரோடு, அதில் தான் அந்த கடை இருக்குது. எட்டு பேருக்கு உள்ள இந்த பக்கம் காட்டுற பாருங்க, இது வந்து எட்டு பேருக்கு உள்ளது. இந்த எட்டு பேருக்கு உள்ள பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தான். பார்த்தீங்கன்னா இது ஒரு கிலோ அறநூறு கிராம் கறி இருக்கும். இதில் வந்து ஒரு பத்து பேர் சாப்பிடக்கூடிய சாப்பாடு என் கையில் பார்க்கும்போது தெரியும், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோ இருக்கும் அந்த ஒரு சாப்பாட்டுடைய டென்சிட்டி வெயிட்டு. இது வந்து நாலு பேருக்கு உள்ளது. இந்த சாப்பாடு வந்து நாலு பேருக்கு உள்ளது. ஒரு அஞ்சு பேர் வரல சாப்பிடலாம் தாராளம். இது சொல்கிறேன்னா இது அல்ஃபான்னு சொல்லுவாங்க, சொல்லவா? இது அரபி அரபியில் வந்து அல்ஃபான்னு சொல்லுவாங்க. சிக்கனு பார்பிக்யூ இது. இது வந்து அந்த சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும் போது நல்ல வித்தியாசமாக இருக்கும். ப்ளஸ் மைனஸோடு வரும், நல்ல சிறப்பாக இருக்கும் சாப்பிட்றது.
அப்போ இதுவும் சுட்டு தான்.
நம்ம எல்லாமே சுட்டு தான், நம்ம வந்து எண்ணெயில் போகிற ஐட்டமே கிடையாது. ஏன்னா எண்ணெய் சேர்றதுனால தான் நம்ம உடம்புக்கு வந்து வியாதிகள் வர்றது, பல பிரச்சனைகளை உண்டாக்குறது. இது வந்து எல்லாமே நம்ம நெருப்பில் சுட்டு கொடுக்குறோம். அந்த சுடக்கூடிய அந்த இதையே உங்க பார்க்கலாம் நீங்கள். ம் ம் ஆமாம், பிரேக் பண்ணு. ஒரு கிரேவி, இது பெரிய ஹைலைட்ஸ் நம்மள்கிட்ட சாப்பிட்றதுல. இது வந்து நல்லாயிருக்கும். பிணிச்சுக்கிட்டு புளிச்சுக்கிட்டு ஒரு மூணு விதமான டேஸ்ட் உரைச்சிக்கிட்டு இருக்கும். இது வந்து க்ரீன் சாலடு, இது கோஸு பெப்பர் இதெல்லாம் போட்டு அது வித்தியாசமாக இருக்கும். இது துருசின்னு சொல்லுவோம், அரபியில் துருசின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து வெந்நீரில் ஒரு வச்ச முள்ளங்கி, கேரட்டு, பச்சை மிளகாய், மாங்காய், இது தக்காளியை வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அதில் ஒரு சொல்லலாம். இதெல்லாம் இதெல்லாம் கலவையாக சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் ஒரு வித்தியாசமாக நல்ல ஒரு அருமையாக இருக்கும் இந்த சாப்பாட்டுடைய மகத்துவம். ரெண்டு மட்டன் பிரியாணியா? வா வா வா, அனுப்பிவிடு அனுப்பிவிடு.